வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மூர்த்தி வி. 2024 பாராளுமன்ற எலெக்ஷன் வடசென்னை தொகுதியில் நான் ஒரு வேட்பாளராக கள இறங்கியிருக்கேன். நம்ம வடசென்னையோட டெவலப்மெண்ட்டுக்காகவும் உண்மையாக பாடுபடுவேன். நம்ம வடசென்னை இன்னும் ஒரு டெவலப்மெண்ட்டை வந்து அடையலை. இப்போ நம்ம வடசென்னையில் ஒரு பழைய வண்ணாரப்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. அதை மாதிரி நம்ம வடசென்னையும் பழைய வடசென்னைன்னு சொல்கிற மாதிரி தான் இன்றைய சூழ்நிலை இருக்குது. இந்த வடசென்னையை உலக அளவில் டெவலப் பண்ணுறதற்கு என்னால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் அனைத்து உதவிகளையும் செய்து இந்த வடசென்னையை மாபெரும் நகரமாக மாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறேன். வடசென்னை மக்கள் அனைவரும் வருகிற 19/4/2024 அன்று நடக்கவிருக்கும் இந்திய பாராளுமன்ற தேர்தலில் வடசென்னையில் போட்டியிடும் எனக்கு டார்ச் லைட் சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை எனக்கு அளிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் டார்ச் லைட் சின்னத்திற்கு வாக்கு அளித்தீர்கள் என்றால் என்னை எம்பியாக தேர்வு செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்புவீர்கள் என்றால் நான் இந்த வடசென்னையை அனைத்து வசதிகளையும் கூடிய மாபெரும் நகரமாக மாற்றி காட்டுவேன். இலவச கல்வி, இலவச மருத்துவம், இலவச குடிநீர், மேலும் மின்சார வசதி, சாலை வசதி போன்ற அனைத்து வசதிகளையும் மக்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கும்படி செயலாற்றுவேன். வடசென்னை மக்களாகிய தாங்கள் அனைவரும் வருகிற 19/4/2024 அன்று நடக்கவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் டார்ச் சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை செலுத்தி என்னை வெற்றி பெறச் செய்யுமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். வருகிற 19/4/2024 அன்று நடக்கவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் டார்ச் சின்னம் என கொடுத்துருக்காங்க. அந்த டார்ச் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யும்படி அனைவரையும் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.